Hi guys, நம்ம ஸ்விங் ட்ரேடிங் பண்ணியிருக்கோம். ஸ்விங் ட்ரேடிங்லேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங்கு கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டாக்குக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டு போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10% போட்டிருந்தேன். 10% அச்சீவ் ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த ஸ்டாக்லேருந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ அக்டோபர் மந்த் எண்டுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15% கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துச்சு. அது எவ்வளோ அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6,200 ரூபாய் நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. இது ஒரு நல்ல ப்ராஃபிட் தான். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேயே 6,200ன்றது பெரிய விஷயந்தான். 15% ரிட்டனு. நம்ம பேங்க்கெல்லாம் போட்டு வச்சுருந்தோம்னா வெறும் 6% தான் ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். இல்லை எஃப்டியில் போட்டு வச்சுருந்தா ஒரு 8%லேருந்து 9%, அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு தான் 9%, நம்மள மாதிரி யங்காக இருக்கிறவங்களுக்கு 7லேருந்து 8% தான் கிடச்சிருக்கும். அதை கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். கிட்டத்தட்ட 1 மந்த்லேயே நம்மளோட கேபிட்டல் இதுக்கு எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். 40,000 ரூபாயிலேருந்து ஒரு 6,200 நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் ஒரே மாதத்தில். அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் டிஎம் பண்ணி, ப்ரோ உங்களை ஸ்ட்ராட்டஜி சொல்லிக் கொடுங்க, எப்படி ப்ரோ ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்ல விஷயம் தான். அடுத்தது நான் இந்த மந்த்லேருந்து நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு ட்ரேடிங் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ட்ரேடிங் சொல்லிக் கொடுக்குறேன். கம்மி ஃபீஸ் தான், கிட்டத்தட்ட ஒரு 1000 கிட்ட வாங்கி உங்களுக்கு ட்ரேடிங் சொல்லித்தரேன். என்னோடய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு கரெக்டாக சொல்லித்தரேன். நீங்கள் ஒரே மாதத்தில் 1000 10,000 ஏர்ன் பண்ணலாம், 20,000 ஏர்ன் பண்ணலாம் அப்படிலாம் இல்லை. மந்த் எண்டில் நீங்கள் கண்டிப்பாக ப்ராஃபிட்டில் இருப்பீங்க நம்மளோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிங்களன்னா. சரிங்களா? நம்ம ஸ்ட்ராட்டஜி படி யூஸ் பண்ணால் மந்த் எண்டில் நம்ம ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அவ்வளோதானே தவிர்த்து நம்மளோட இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அவ்வளோ ஏர்ன் பண்ண முடியலாம் நான் சொல்லலை. கரெக்டாக ஏர்ன் பண்ண நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுக்காம மார்க்கெட்டுக்கிட்ட இருந்து மந்த் எண்டில் வாங்கலாம். அந்த அளவுக்கு நம்மளோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக பில்ட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு ட்ரேடிங் ரிலேட்டடாக எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.